ஜெமீன்கள் எல்லாம் ஐயோ பாம்பு, ஐயோ காய்ஸ் இங்க பாருங்களேன், எவ்வளவு பெரிய பாம்பு பாருங்களேன். ஐயோ அப்பா காய்ஸ் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்களேன், எவ்வளவு பெரிய பாம்பு பாருங்க, நல்ல பாம்புன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக இந்த முள் செடியெல்லாம் முளைக்கிறதுனால அப்படியே உடஞ்சி உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. எல்லாமே மழை தண்ணி பட்டு பாசம் பிடிச்சும் போயிருக்கு. கால் வைக்க முடியும் எந்தெந்த இடத்துலலாம் என்னென்ன இருக்குன்னே தெரியாம தான் இந்த வீடியோ ஃபுல்லாக போகுது
இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல இங்கே பாருங்க, இங்கே ஒரு குழி, இங்கேயும் ஒரு கிணறு தான் இருந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வரைபடம் வந்து வரைஞ்சது ஒரு மண்ணால் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஒரு விதமான மண்ணை மட்டுமே கொண்டு கலர்ஸ் எதுவும் இல்லாமல் இந்த இடத்துல பெயிண்டிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த டிராயிங்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கலை, கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல காதலை மையப்படுத்தி கூட ஒரு வரைபடம் வரைஞ்சிருக்காங்க. கலை, கலாச்சாரம், காதல், கடவுள்னு சொல்லி இந்த மண்டபத்துக்குள்ள எல்லாமே வரையப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்தோட பேரு எட்டுக்கால் மண்டபம். இந்த எட்டுக்கால் மண்டபம் எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா trichy puthukottai மெயின் சாலையில கந்தர்வ கோட்டைன்ற இடத்துல தான் இருக்கு. இந்த எட்டுக்கால் மண்டபம் எதுக்காக கட்டப்பட்டது, இதோட சிறப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து மதுரைக்கு போறவங்க இந்த இடத்துல வந்து ஓய்வெடுப்பாங்களாம். அப்படியே மண்டபத்துக்கு பின்னால பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்கு. முழுக்க முழுக்க செம்பூராங்கற்கள்லயே படியமைப்பும் குளமும் அமைக்கப்பட்டிருக்கு. இங்க இருந்து உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் குளம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. குளத்துல நிறைய மீன் இருக்கும் போல, அங்க மீனெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம மண்டபத்துக்குள்ள போலாம்.
Hey hi guys, welcome back to Ben show Tamil. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா puthukottai தஞ்சாவூர் மெயின் ரோட்ல இருக்க கந்தர்வ கோட்டை, அங்கே இருக்க ஒரு ஜெமீன் பங்களாக்கு தான் வந்திருக்கோம். ஓகே வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கைஸ், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் எப்படி உடஞ்சி வீணா போயிருக்குன்னு பாருங்களேன். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரண்மனையோட நிலைமையை பாருங்க. இப்போ ஏதோ ஒரு பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு. பல தலைமுறைகளாக ஜமீன்தார்கள், அவங்க பசங்க, அவங்களோட பேர பிள்ளைகள்லாம் விளையாண்ட இடத்துல இப்போ மரங்களும் புற்களும் முதர்களும் மட்டும்தான் முண்டி இருக்கு. சரி வாங்க அரண்மனைக்குள்ளே போய் பார்ப்போம். உள்ள நுழையும் போதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பெரிய ஆர்ச் ஷேப்பில் ஒரு இது இருந்திருக்கு. அது இப்போ உடஞ்சிருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையும் ஆர்ச் இருக்கு பாருங்க. இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸாக இருந்திருக்கும். ஃபுல்லாக இந்த முள் செடியெல்லாம் முளைக்கிறதுனால அப்படியே உடஞ்சி உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. எல்லாமே மழை தண்ணி பட்டு பாசம் பிடிச்சும் போயிருக்கு.
இந்த பில்டிங்கோட என்ட்ரன்ஸ், இந்த பில்டிங்கோட சைஸை பார்த்தாலே தெரியுது இந்த ஜமீன்தார்கள் எல்லாம் வந்து எப்படி எல்லாம் வாழ்ந்திருப்பாங்கன்னு. சரி வாங்க உள்ள போகலாம். இதுவரையும் ஜமீன் பங்களாலாம் அரண்மனையெல்லாம் வந்து நான் டிவியில மட்டும்தான் பார்த்துருக்கேன். இப்போதான் வந்து நேராக வந்து பார்க்குறேன். அப்பா எவ்வளோ பிரம்மாண்டமா எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்களேன். அந்த ஜமீன்கள் எல்லாம் ஐயோ பாம்பு, ஐயோ காய்ஸ் இங்க பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்களேன். ஐயோ அப்பா கைஸ் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்க. நல்ல பாம்புன்னு நினைக்கிறேன். அப்பாடா, நல்ல வேலை ஒரு ஸ்டெப்பு காலை உள்ளே வச்சிருந்தோம். கைஸ் நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஐயோ thank God. இங்கே பாருங்க, நல்லா பாருங்களேன். அப்பாடா, இங்கே போது பாருங்க, போது பாருங்க. ஐயோ கைஸ் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த இடத்துல இப்படி ஒரு பாம்பு இருக்கணும். அதாவது மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துல பாம்புகள் இருக்கும்னு நம்ம யோசிச்சு தான் வரோம். பட் ஆனால் என்ட்ரன்ஸ் எவ்வளோ பெரிய பாம்பு, அது எங்கே போகுது? இந்த பக்கம் தான் நம்ம உள்ளே போகணும். எப்படி உள்ளே போகிறதுன்னு வேற தெரியல. பாம்பை பார்த்தா படையே நடுங்குன்றாங்க. நம்ம படையால சிங்கிளாக வேற வந்து மாட்டிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் பாம்பு எந்த சைடு வெளியே வருது, எங்கே போயிருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு உள்ளே போகலாம். இப்போ கொஞ்ச நேரம் வெளியே போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
பாத்தீங்களா, உள்ள நுழையும் போதே இவ்வளவு பெரிய பாம்பு இருக்கு. இதை தாண்டி தான் நம்ம வந்து கோட்டைக்குள்ளேயே போக போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா வந்து இது மாதிரி ஏதாவது பாம்பு பூச்சிகள் எல்லாம் கண்டிப்பா நம்ம வீடியோல வந்து நிறைய பாக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்ப மழை பெய்யுற டைமா இருக்கனால வேற இந்த பாம்புகள் பூச்சிகள் எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து நமக்கு நிறைய தென்படும். பாத்தீங்களா, உள்ள நுழையும் போது எவ்வளவு பெரிய பாம்பு, அது எங்க போச்சுன்னு கூட தெரியல. நம்ம உள்ள போறதே வந்து எப்படி போறது, எந்தெந்த இடத்துல கால் வைக்க முடியும், எந்தெந்த இடத்துல எல்லாம் என்னென்ன இருக்குன்னே தெரியாம தான் இந்த வீடியோ ஃபுல்லா போக போகுது. கண்டிப்பா வந்து வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்படியே நம்ம வீடியோ அப்படியே கன்டினியூ பண்ணி பாம்பு கிம்பு எதுவும் இல்லாத சைடா பார்த்து அப்படியே உள்ள போலாம், மெதுவா உள்ள போலாம் வாங்க. பாத்தீங்க அப்படின்னா உள்ள நுழையும் போது இந்த மாட விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாட விளக்கு ஏத்துறதுக்கு ரெண்டு சைடுமே வந்து மாட விளக்குக்கான இது வச்சிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இங்கேயுமே ரெண்டு ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விண்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரவுண்ட் ஆர்ச், அதுல கண்ணாடி தான் அநேகமா கண்ணாடிங்க தான் வச்சிருந்திருப்பாங்க. கண்ணாடிகள் வச்சிருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அடைச்ச மாதிரி இருக்கு. ஆனா அந்த இடத்துல கண்ணாடிகள் தான் இருந்திருக்கும். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சைடுமே இது ஒரு மதில் சுவர் மாதிரி இருக்கு. இந்த இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த உள்ளேயுமே எப்பவுமே வெளியே தான் எலிவேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இப்ப நம்ம ஒரு சிவில் இன்ஜினியர் அப்படின்ற நான் சிவில் இன்ஜினியர்ன்றனால எனக்கு தெரியும் எப்பவுமே எலிவேஷன்ஸ்ன்றது வெளியே தான் பண்ணுவோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா உள் சைடுமே எலிவேஷனா இருக்க மாதிரி அழகான கார்விங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த செவர்ல இங்க ஒரு கலர் இருக்கு, மேல ஒரு கலர் இருக்கு. கலர் காம்பினேஷன் கூட அப்படியே பிரிச்சிருக்காங்க. இப்ப வரையுமே இந்த கலர்ஸ் வந்து இன்னும் போகாமயே இருக்கு. எவ்வளவு பழமையான கட்டடம், ஆனா இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா அப்படியே இதுல இருக்கு.
சரி வாங்க, நம்ம பாம்பு போயிடுச்சான்னு பார்த்துட்டு உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே பயமாக தான் இருக்குது. வெளியே வேற மழை அடிக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா டார்ச் அடித்து தான் போகிற மாதிரி இருக்குது. கும் இருட்டாக இருக்குது. ப்ரோ அருந்ததி படம் இங்கே தானே எடுத்தாங்க. பாம்பு வந்துருச்சு, அடுத்து அருந்ததி தான் வரும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், கருப்பாக ஏதோ உட்காந்துருக்க மாதிரி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பார்த்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இங்கே வாழ்ந்த ஜமீன்தார் ரொம்பவே லக்ஸரியாக தான் வாழ்ந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த வெராண்டா அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெருசுக்கு இருக்குது பாருங்களேன். இந்த டோரோட ஆர்ச்சஸ் பாருங்கள், எவ்வளோ அழகான ஆர்ச்சஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த உள்ளே பாருங்கள், அந்த ஆர்ச் ஷேப்க்குள்ளே ஒரு ஆர்ச் ஷேப் போட்டிருக்காங்க. ரொம்பவே பயமான இடம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாழடைஞ்ச இடம் போய் இப்போ பயம் நிறைஞ்ச இடமா மாறிடுச்சு. உள்ளே நுழையும் போதே பாம்பை பார்த்துட்டோம் இல்லைங்களா? இந்த இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 2 ஃப்ளோராக இருந்திருக்கு. நடுவில் பீம் ப்ரொவிஷன்லாம் பண்ணி ரெண்டாவது ஃப்ளோர் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதோட ரூஃப் ஃபுல்லாகவே கீழே விழுந்துருச்சு. கீழே எப்படி ஆர்ச் ஷேப்பில் எல்லாமே பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் மேலேயும் எல்லாமே ஆர்ச் ஷேப்பில் அழகாக ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. சோழர்கள் பாண்டியர்கள் ஆட்சி காலத்திலேயே இங்கே வந்து ஜமீன்தார்கள் தான் முழுக்க முழுக்க இருந்திருக்காங்க. அந்த ஜமீன்தார்களில் ஒருத்தரோட வீடு தான் இது. இங்கே வாழ்ந்த ஜமீன்தார்களில் ஒருத்தர் இப்போவுமே puthukottai யில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அது ஏன் அப்புறம் இன்னும் இந்த பங்களா வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி கொஞ்சம் விசாரிச்சாக்கா நம்ம செவி வழி செய்தி தான் இது. அந்த ஜமீன்தார்களுக்கு வந்து ஏதோ கடைசி ஜமீன்தாருக்கு வந்து வாரிசு இல்லாதனால அவங்க தம்பியை வந்து இது பண்ணியிருக்காரு. அது மூலியமாக அதுக்கப்புறமேட்டு அந்த தம்பியோட வாரிசுகள் அப்படின்னு வரும்போது அப்படியே இது கொஞ்ச நாள் கழித்து அரசுடைமையாக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே பழமையான கட்டடம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போகிறதே வந்து ரொம்பவே பயமாக தான் இருக்குது. உள்ளே பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லா இடத்துலையுமே தூண்கள் அங்கங்கே அழகாக செஞ்சுருக்காங்க. இந்த கந்தர்வ கோட்டையை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 36 கிராமங்கள் ஒன்றா சந்திக்கிற இடம் தான் இந்த கந்தர்வ கோட்டை. ஒரு கிராமம் இல்லை, 2 கிராமம் இல்லை, 36 கிராமங்கள் சந்திக்கிற ஒரு சந்திப்பு. அந்த ஒரு சந்திப்பு இடத்துல தான் இப்போ நம்ம இருக்கோம். பாருங்கள், எவ்வளவு குப்பையாக எவ்வளவு கேவலமாக ஒரு விஷயத்தை நம்ம வச்சுருக்கோம். அப்போவே டபுள் ஸ்டோரி பில்டிங், அதாவது 2 மாடி கட்டணமாக கட்டியிருக்காங்க. பாருங்கள், கீழே ஃப்ளோர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மேலேயுமே ஃப்ளோர் இருந்திருக்கு. மேலே இருக்க ரூஃப் உடஞ்சி கீழே விழுந்து, கீழே இருக்க ரூஃபும் உடஞ்சி இப்போ வானமே தெரிகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு விஷயத்தை பாதுகாக்கிறதுக்கு செலவாகிறத விட கட்டுறதுக்கு ரொம்பவே செலவாகும். அப்படி இருக்கும்போது இதை கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுருந்துருக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ரூம்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே ரொம்பவே சூப்பர்பாக இருக்குது. அந்த தூணுங்களில் இருக்க டிசைன்ஸ் எல்லாம் பாருங்களேன், ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே நீங்கள் பாருங்கள். இது வந்து ஒரு நடைபாதையாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரூம்ஸ் எல்லாமே வந்து தனித்தனியாகவே ரூம்ஸ் மாதிரி இருக்குது. ஆனால் ஏதோ ரொம்ப சின்ன ரூம்ஸ் மாதிரி இருக்குது. இப்போ தான் மழை நின்று கொஞ்சமாக வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. பாருங்களேன், நம்ம உள்ளே நுழையும் போது இந்த இடம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். கொஞ்சமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு, வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். சரி, நம்ம அப்படியே பின்பக்கமாக போய் பார்க்கலாம்.
உள்ளே போகிறது அப்படின்றது ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த அரண்மனையை சுற்றி இருக்கிற இடமே ஒரு மைதானமாக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த இதை காட்ட பாருங்க, எல்லாமே வந்து சமையல் கூடம். இதுதான் உள்ள உள் சைடு சமையல் கூடம். பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா இடத்துலையுமே அந்த லூவர்ஸ் வென்டிலேட்டர்ஸ் வந்து பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போய் பின்னால் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு வழி இருக்குது, அந்த வழியாக போக முடியும்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம். பாருங்கள், காம்பவுண்ட்லேருந்து அந்த பில்டிங் முதற்கொண்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு செம்புரான் கற்களால் தான் கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த செவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே செங்கற்களால் கட்டியிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு இடத்த ரீச் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து டைனிங் ஹாலாக இருந்திருக்கும். பாருங்கள், பெரிய ரூம் மாதிரி இருக்குது. எல்லா சைடுமே அந்த விளக்கு கொளுத்துறதுக்கான மாடங்கள் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த ஆர்ச்சியில் வந்து ரொம்பவே கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. ஆர்ச்சியை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ப்ரோ பார்த்து வாங்க, இங்கே ஒரு குழி மாதிரி இருக்குது. குழி ப்ரோ, இது கிணறு ப்ரோ. Wow, super. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இந்த வழியாக வந்துக்கிட்டு இருந்தோம். வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பள்ளம் மாதிரி தெரியுது. என்னடான்னு பார்த்தாக்கா தண்ணியெல்லாம் தங்கியிருக்கு. வீட்டுக்குள்ளேயே கிணறு இருக்கு. அநேகமாக இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சனாக இருந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கங்கே கபோர்டு ப்ரொவிஷன் கூட பண்ணியிருக்காங்க பாருங்க. கண்டிப்பாக இது ஒரு கிச்சனாக தான் இருந்திருக்கும். ப்ரோ அப்படியே மேலே காட்டுங்க. அங்கே பாருங்க, புகை போகிறதுக்கு கூட வென்டிலேட்டர்ஸ்லாம் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. பார்த்தோம்னா உள்ள ஒரு ஜமீன்தாரோட பங்களா எவ்வளோ பெருசுக்கு இருந்திருக்கு அப்படின்றது இதுலேயே நமக்கு தெரியுது. ப்ரோ அப்படியே முன்னால் போகலாம். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்களேன், அங்கே பாருங்கள். வெளியிலேருந்து நம்ம பார்த்தோம் பாருங்கள் வென்டிலேட்டர்ஸ், அது பாருங்கள் அந்த இடத்துல இருக்குது. என்ன வச்சு பிளாஸ்டிங் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த செவுரில் இருக்க பிளாஸ்டிங் எல்லாம் பாருங்கள், இன்னுமே வந்து நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த தூண்களில் இருக்க பூச்சி வேலைகள்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. வீடியோ என்னடா ஃபுல்லாக இருட்டாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, இந்த இடமே ரொம்ப இருட்டு தான். இங்கே ஒரு கதவு இருக்குது ப்ரோ. ப்ரோ இங்கே பாருங்கள், அருந்ததி கதவு. கைஸ் இங்கே பாருங்கள், ஒரு பெரிய கதவு இருக்குது. உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா கதவு திறக்க முடியல. சரி ஓகே, நமக்கு தேவையில்லாத வேலை, நம்ம மூவ் ஆன் ஆகி வேறு இடத்துக்கு போயிடுவோம். ப்ரோ உண்மையாலுமே இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னால் இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு உண்மையாலுமே நான் நினைக்கல ப்ரோ. அங்கே பாருங்கள் ப்ரோ, அங்கே பாருங்களேன், அந்த நிலைப்படிகள் கூட அப்படியே இருக்குது. மேலே போட்டுருக்க ஓடு பாருங்கள், ஓடுமே வந்து இன்னுமே கொஞ்சம் சிதவடையாமல் நல்லபடியாகவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குழி, இங்கேயும் ஒரு கிணறு தான் இருந்திருக்கு. எல்லாமே ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அந்த மதில் சுவர்களில் கூட டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே வெளியே போகலாம். கைஸ் இங்கே பார்த்தீங்களா, உள்ளே யூஸ் பண்ணுற தண்ணியெல்லாம் வெளியே வர்றதுக்கு இந்த இடத்துல ஒரு வாய்க்கால் மாதிரி ஒரு ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? கல்லெல்லாம் ரொம்பவே அழகாக வெட்டியிருக்காங்க.
அருந்ததி படம் வந்தப்பவே கந்தர்வ கோட்டை கந்தர்வ கோட்டைன்னு கதறும் போதே சரி கந்தர்வ கோட்டையில் தான் உண்மையாலுமே அந்த படம் எடுத்தாங்க போல் அப்படின்னு சொல்லி நினச்சேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இதில் படம்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லி. பாம்பு தான் 2-3 கிடக்கு, அதான் படம் எடுக்கும் போல். எவ்வளவோ விஷயங்களை தேடி நம்ம சுற்றி பார்க்குறதுக்குன்னு எங்கெங்கேயோ போகிறோம். ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிற விஷயத்தை எப்படி கோட்டை விட்டுருக்கோன்னு பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல போய் நீங்கள் பார்க்க வேண்டியது நிறைய விஷயம் இருக்குங்க. பாருங்கள், இந்த தூண்கள் இந்த ஓடுகள்லாம் வந்து இன்னுமே நல்லா இருக்குது. இந்த தூண் பாருங்கள் எவ்வளோ பெருசாக, நானே கட்டி பிடிக்கிற மாதிரி பெருசாக அமைச்சிருக்காங்க. அங்கங்கே அப்படியே பின்னால் முன்னால் ரெண்டு சைடுமே தூண் இருக்குது. உள்ள ஒரு ஆர்ச் ஷேப்பு வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்பவே நீளமாக இருக்குது. பில்லர்ஸ் வந்து நிறையா இருக்குது. பின்னாலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா பில்லருக்கு பின்னாலேயும் ஆர்ச் இருக்குது. ரவுண்ட் பில்லர்ஸாக போயிட்டு இருக்கும்போது நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயரான பில்லர் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம போய் பார்த்தே ஆகணும். இது வந்து கந்தர்வக்கோட்டை ஜமீன் puthukottai மெயின் ரோட்டில் இருக்குது. தஞ்சாவூர் டு puthukottai மெயின் ரோட்டில். நம்ம நிறைய இடத்துக்கு போனோம். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேதமடைஞ்சு அசிங்கமாக இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் உள்ளே இருந்துச்சு பாருங்கள் பாம்பு, அது கூட காரணமாக இருக்கலாம். அங்கே பாருங்கள் பாம்பு எப்படி உள்ளே போயிருக்குன்னு பாருங்கள். கீழே பாருங்களேன், அங்கங்கே இந்த பாம்பு புத்துக்கள் நிறைய காணப்படுது. இந்த இடம் வந்து எச்சங்களாக இவ்வளோ இருக்கிறதுக்கு காரணம் அந்த பாம்புகளாக கூட இருக்கலாம். இங்கே என்னமோ இருந்திருக்கு. ஆக்சுவலாக அது உடஞ்ச மாதிரி இருக்குது. என்ன இருந்துச்சு இங்கேன்னு சொல்லி தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், ஃபவுண்டேஷன் பார்த்தீங்களா? ஃபவுண்டேஷன் வந்து நம்ம அரளக்கற்கள் இல்லைனா பில்லர் யூஸ் பண்ணுவோம். இவங்க வந்து அந்த செம்பூராங்கற்கள்லேயே தான் ஃபவுண்டேஷன்ஸும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃபவுண்டேஷனுக்குள்ளே பாருங்கள், மணல் தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ ஃபவுண்டேஷனுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கப்பி அப்புறம் கிராவல் எல்லாம் ஃபில் பண்ணுறோம். ஆனால் அப்போ தஞ்சாவூர் பெரிய கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா மணலை தான் ஃபில்லிங் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதே மாதிரி தான் இதுக்கு மணலை தான் ஃபில்லிங் யூஸ் பண்ணியிருக்காங்க.
காம்பவுண்டில் இந்த சைட்லலாம் நம்ம லைட்ஸ் வைப்போம் பார்த்தீங்களா? வீட்டோட எல்லா சைட்ஸ்லையுமே வந்து லைட்ஸ் வைக்கிறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மண்டபத்தை சுற்றியே லைட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக அங்கங்கே விளக்கு வைக்கிறதுக்காக அங்கங்கே அந்த விளக்கு மாடங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க.
மேலே பாருங்கள், இந்த அளவுக்கு புல் மரம் எல்லாமே முளைச்சிருந்தாலும் அந்த வென்டிலேட்டர்ஸ் எல்லாம் வந்து இங்கேருந்து நம்மளால் அழகாக பார்க்க முடியுது. இங்கே கீழே பாசாம் பிடிச்சிருக்கிறது கலரில், அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு எல்லோவாக இருக்குது பாருங்கள். அதுதான் வந்து கீழேயுமே கலர்ஸாக இருந்திருக்கும். வென்டிலேட்டர்ஸ் பாருங்கள், 1 2 3 4 8 வென்டிலேட்டர்ஸ் இருக்குது. அப்படின்னா உள்ள அந்த கிச்சன் ப்ரொவிஷன் வந்து எவ்வளோ பெருசுக்கு இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு குடும்பத்துக்கு இங்கே சமைச்சிருக்க மாட்டாங்க. மேபி இந்த ஊரில் நிறைய பேர்த்துக்கு இங்கே ஃபங்க்ஷனு அது மாதிரி செய்கிறது, இல்லைன்னா இந்த ஜமீன்தார்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு செஞ்சு போடுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு வழக்கம் இருந்திருக்கலாம். ஒரு கிச்சனில் ஒரு வென்டிலேட்டர் அப்படின்னாக்கா இதில் உள்ள உள் சைடு எத்தனை கிச்சன் இருக்குது, எத்தனை பேர்த்துக்கு சமைச்சிருப்பாங்கன்னு பாருங்களேன். அதனால தான் வந்து இத்தனை வென்டிலேட்டர்ஸ் இங்கே வைக்கப்பட்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பில்டிங்கையும் அந்த கார்டனையும் ரெண்டையும் தனியாக பிரிக்கிறதுக்கு ஒரு செவுரு கட்டியிருக்காங்க. நம்ம அரண்மனையோட பின்பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இதுல ஒரு தோட்டம் மாதிரி ப்ரொவிஷன் இருக்கு. அண்ட் then இதை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாமே வந்து செம்பூராங்கற்களால தான் வந்து இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா ஆலோ பிளாக் சைஸ்ல கரெக்டா ஸ்கொயரா கட் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லா இடத்துலையும் செம்பூராங்கற்களை வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டா முட்டை முட்டையா பெருசா தான் பார்த்துருப்போம். இந்த மாதிரி கரெக்டா ஷேப்ல கட் பண்றதுக்கு அவங்க என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல, ஆனா கரெக்டான விதத்துல கட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த கல் தான் அது. என்ன இவ்வளவு பெருசா இருந்த கல் தான் அது. அதை அப்படியே சின்ன சின்னதா கட் பண்ணியிருக்காங்க. கரெக்டா ஒரு எல்லா கல்லுமே ஒரே சைசஸ்ல கட் பண்ணப்பட்டிருக்கு.
கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உள்ள நுழையும் போதே ஒரு கோயில் தான் இருக்குது. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு மாதிரி இருக்குது. கிணறா என்னன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், இது ஒரு கிணறு மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சின்னதாக இருக்குது. இந்த கிணறும் பார்த்தீங்கன்னாக்கா செம்பூராங்கற்களால் தான் ஃபுல்லுமே கட்டியிருக்காங்க. ரொம்பவே அளவில் சின்னதாக தான் இருக்குது. கிரில் ப்ரொவிஷன்லாம் போட்டு மூடி வச்சிருக்கிறத பார்த்தா இது ஒரு குடிக்கிற தண்ணியாக கூட இருக்கலாம்.
பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், ஒரு 4 அடிக்குள்ளே தான் இந்த கிணறே இருக்கும். அதாவது அவுட்டர் ஸ்பேஸ் 4 அடி இருக்கு, அதுக்குள்ள இருக்க ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி தான் இருக்கு. 3 அடிக்குள்ளவே ஒரு கிணறு அமைப்பை அமைச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முற்றத்திலே உள்ள வர என்ட்ரன்ஸ்லேயே இந்த கிணறு எதுக்கு அமைச்சிருக்காங்கன்னா, இப்போ நம்ம வெளியே ஏதாவது தீட்டு அந்த மாதிரி போயிட்டு வரோம் அப்படின்னா வாசல்லையே கை கால் கழுவணும் குளிக்கணும்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுக்காக உள்ள நுழையிறதுக்கு முன்னாலேயே இந்த கிணறை அமைச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்க பாம்போடு தான் நம்ம உள்ளே நுழைஞ்சோம். அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோவை நம்ம எடுத்து போட்டிருக்கோம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.